ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் Jrs vel ஆடியோலேருந்து பேசுகிறேன். நாம் சந்தித்து ரொம்ப நாளாச்சு. கடை வந்து ஒன்று மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அதை மாற்றி முடித்து இப்போ கடை புதுசாக வேறு இடத்துல மாற்றுறதுனால உங்களை சந்திக்க முடியல. அதுக்கு முதல்ல உங்கள்கிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். அடுத்ததான் நம்மகிட்ட இப்போ இன்றைக்கி வந்து five point one Prologic board தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து வசந்த் புராலஜியில் வி த்ரீனும் ப்ரைம் பூம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த்லேயும் சக்தி புராலஜிலையும் இருக்குது. அடுத்ததான் நம்ம அது இல்லாமல் இப்போது வந்து நாலாவதாக இன்றைக்கி புதுசாக ஒரு ட்ரை பண்ண போகிறோம். அது வந்து அல்ட்ரா டிஜிட்டலில் ஹனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடல் விட்டுருக்காங்க. அது புதுசாக பார்த்த உடனே எனக்கு அதை போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்த போர்டை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம்.
ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் Jrs vel ஆடியோலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கறது புதுசாக ஒரு போர்டு, புராலஜி போர்டு தான். யூடி கம்பெனிது, அதாவது அல்ட்ரா டிஜிட்டலுடைய கம்பெனிது ஹனிஸ் அப்படின்ற இந்த மாடலு. இது five point one Prologic V five அப்படின்னு சொல்கிற இந்த புராலஜிக் போர்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இதனுடைய கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் மொத்தம் எல்லாத்தையும் பார்க்கலாம்.
டால்பி டிடிஎஸ் சரௌண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. டால்பி சப்போர்ட் பண்ணுதோ இல்லையோ, ஆனால் இதனுடைய போர்டுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னன்றதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு எத்தனை வோல்ட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு இதை வந்து ஒரு செட்டுக்கு போட்டு நம்ம அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ரைட்டு கிரவுண்டு லெஃப்ட்டு இங்கே கொடுத்தோம்னா அடுத்தது இங்கே ரைட்டு அவுட்புட்டு, இது லெஃப்ட்டு அவுட்புட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பேஸு ட்ரிபிள், இது பேஸு ட்ரிபிள். இது வந்து லெஃப்ட் ரைட்டுடைய செக்ஷனு. இதுன்னு பார்த்தோன்னா நம்ம இது சப் செக்ஷனு, இது வந்து கெய்னரு, இது வந்து அவுட்புட்டுங்க, சப்பு அவுட் இது. அடுத்தது பார்த்தோன்னா இங்கே சென்ட்ரு, அது வந்து லெஃப்ட்டு சரௌண்டு, இது ரைட் சரௌண்டு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இங்கே ப்ளஸ் வோல்ட்டு, கிரவுண்டு, இது மைனஸ் வோல்ட்டு. இது அவ்வளோதான் இதனுடைய டீட்டெயில்ஸு. பின்பக்கம் நம்ம அடுத்து பார்க்கலாம். இங்கே வந்து லெஃப்ட்டு கிரவுண்டு ரைட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இது பேஸு, இது ட்ரிபிள், இது லெஃப்ட்டுக்கு பேஸு ட்ரிபிள், இது வந்து ரைட்டுக்கு அவுட்புட்டு, இது லெஃப்ட்டுக்கு அவுட்புட்டு. சப்பு செக்ஷன் இது. இது வந்து சப்பு அவுட்டு, இது வந்து சென்டர் அவுட்டு, இது லெஃப்ட்டு சரௌண்டு, ரைட்டு சரௌண்டு, இது வந்து plus volt, ground, minus volt. இதுதான் கனெக்ஷனோட டீட்டெயில்ஸு. இது ரிசல்ட்டு என்னென்னு அடுத்தது பார்க்கலாம்.
ஒரு டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து தேர்ட்டி வோல்ட் வரலையும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோரை தான் கொடுக்க போகிறோம். இதனுடைய கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இது வந்து யூடிஆர் கம்பெனி, அதான் யூடி அதாவது அல்ட்ரா டிஜிட்டல் கம்பெனியுடைய புராலஜிக் போர்டு வெர்ஷன் ஃபைவ் அப்படின்ட்டு ஹனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நேம் கொடுத்துருக்காங்க. Hanis five five one V five அப்படின்ட்டு வெர்ஷன் ஃபைவ் அப்படின்ட்டு. ஓரளவு இது பார்க்கும்போது காம்பனன்ஸு பிசிபி எல்லாமே நல்லாயிருக்கு. இதனுடைய ஆடியோ ரிசல்ட் என்னன்னு நம்ம அடுத்து பார்க்கலாம். இன்னொன்று இதில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று கொடுத்துருக்காங்க, மூவி மோட் அப்படின்னு சொல்லிட்டு. மூவி மோட் அப்படின்னு சப் கட் அப்படின்ட்டு இதனுடைய டீட்டெயில்ஸ் என்னென்னு அப்புறம் பார்க்கலாம். இங்கே வந்து சரௌண்டுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இங்கே வந்து கெய்னர் கொடுத்துருக்காங்க. அதாவது சப்பு கெயினு கனெக்ஷன்லாம் போட்டு ஒரு செட்டுக்கு நம்ம இதை வந்து அசம்பிள் பண்ணிவிட்டு அப்புறம் இதனுடைய போர்டோட குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் யாராவது இந்த போர்டு போட்டிருந்தால் இதனுடைய ஃபீட்பேக் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.